Ayyanar Thunai சீரியல்ல இந்த வாரம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வானதியோட அப்பாவும் அம்மாவும் இங்க நம்ம பாண்டியனோட வீட்டுல வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த வீட்டுல எல்லாம் எப்படி என் பொண்ணு வந்து வாழும், இந்த வீட்டுல முதல்ல பொண்ணுங்களே தங்காது அப்படி இப்படின்னு வீட்டை பத்தி தப்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. உள்ளார இருந்து இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த நிலா டக்குன்னு ஓடி போய் தாலியை எடுத்து கழுத்துல மாட்டிக்கிட்டு வெளியில வந்து நீங்க என்ன பேசுறீங்க, எப்ப நான் இந்த வீட்டுக்கு சோழனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தனோ அப்பவே நீங்க எல்லாருமே சொன்னது இந்த வீட்டை பொறுத்து நீங்க சொன்னது எல்லாமே பொய்யா போச்சு, நான் இங்க சந்தோஷமா தானே வாழ்றேன், என்ன பொறுத்தளவு இந்த வீடு எனக்கு ரொம்பவுமே சேஃபா இருக்கு, ரொம்ப பாதுகாப்பாவும் இருக்கு அப்படின்னு வீட்டை பத்த ரொம்ப பெருமையா பேசுறாங்க. பக்கத்துல இருந்துகிட்டு நம்ம சோழன் சந்தோஷத்துல பாத்தியா அவ என்னோட மனைவியா இப்ப பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.